முருங்கையிலை ஸ்பெஷாலிட்டி, நம்ப முடியாத மேஜிக் பயன்கள். யாரெல்லாம் முருங்கைக்கீரையை தவிர்க்கலாம்? முருங்கைக்கீரையில் உள்ள சத்துக்கள் என்னென்ன? மற்ற கீரைகளிலிருந்து இந்த கீரை வேறுபட என்ன காரணம்? முருங்கை இலையை யாரெல்லாம் தவிர்க்கலாம்? ஒரு குட்டி டிப்ஸ் பார்ப்போம். ஒன்று, anti oxidant, anti diabetic, atherogenic, anti hypertensive, anti microbial, anti inflammatory, antipyretic, hepatoprotective இப்படி நோய் எதிர்ப்பு சக்திகள் அனைத்துமே இந்த முருங்கைக்கீரையில் நிரம்பி கிடக்கின்றன. இரண்டு, மற்ற கீரைகளில் உள்ள இரும்பு சத்தினை விட எழுபத்தி ஐந்து சதவீத அதிக சத்து முருங்கைக்கீரையில் இருக்கிறது. ஆரஞ்சை விட ஏழு மடங்கு விட்டமின் சி அதிகமாக நிறைந்துள்ளது. பாலில் இருப்பதை விட நான்கு மடங்கு அதிகம் கால்சியம் இந்த கீரையில் உள்ளது. கேரட்டில் உள்ளது போல விட்டமின் ஏ முருங்கையில் உள்ளது. வாழைப்பழத்தில் உள்ளது போல மூன்று மடங்கு பொட்டாசியம் இக்கீரையில் அடங்கியிருக்கிறது. மனிதர்களுக்கு தேவையான இருபது அமினோ அமிலங்களில் பதினெட்டு இந்த கீரையில் உள்ளது. மனித உடலால் தயாரிக்கப்பட இயலாத எட்டு வகை அத்தியாவசிய அமினோ அமிலங்கள் அசைவ உணவுகளில் மட்டுமே கிடைக்கும். அந்த எட்டு அமிலங்களையும் கொண்ட ஒரே சைவ உணவு முருங்கைக்கீரை. நான்கு, முருங்கைக்கீரையில் மற்ற தாவர உணவுகளில் உள்ளதை விட இருபத்தி ஐந்து மடங்கு இரும்பு சத்து அதிகமாகவே உள்ளது. செயற்கையாக நாம் சாப்பிடும் மருந்து மாத்திரைகளில் கிடைக்கும் இரும்பு சத்தை விட இயற்கையாக இந்த கீரையிலேயே எளிதாக கிடைக்கும் இரும்பு சத்தை நமது உடல் எளிதாகவே கிரகித்துக் கொள்கிறதாம். ஐந்து, கிட்டத்தட்ட மனித உடலில் முன்னூறு வகையான நோய்கள் வராமல் தடுக்கவும் அறுபத்தி ஏழு வகையான நோய்களை குணப்படுத்தவும் உதவுவதாக ஆயுர்வேத மருத்துவம் சொல்கிறது. முருங்கைக்கீரையில் தொண்ணூறு வகையான சத்துக்களும் நாற்பத்தி ஆறு வகையான மருத்துவ குணமும் உள்ளதாக ஆய்வுகள் கூறுகின்றன. யாரெல்லாம் தவிர்க்கலாம்? அதே சமயம் இத்தனை நன்மைகள் இருந்தாலும் முருங்கைக்கீரையை ஒரு கப் அளவுக்கு மேல் எடுத்துக்கொள்ளக்கூடாது. சிலருக்கு எதிர்வினையையும் இந்த கீரை ஏற்படுத்திவிடும். அதிகம் சாப்பிட்டால் வயிற்றுவலி, வாயு தொல்லை, வயிற்றுப்போக்கு மற்றும் நெஞ்சு எரிச்சல் உண்டாகும். முருங்கையிலுள்ள ஆல்கலாய்டுகள் இரத்த அழுத்தத்தை குறைப்பதாக சொல்கிறார்கள். இதய துடிப்பையும் குறைக்க செய்துவிடும். இதய துடிப்பையும் குறைக்க செய்துவிடும் என்பதால் இந்த கீரை மற்றும் விதைகளை அதிகமாக சாப்பிடக்கூடாது. சர்க்கரை நோயாளிகளும் முருங்கைக்கீரையை அதிகம் சாப்பிடும்போது நீரிழிவு மருந்தின் வீரியத்தை குறைத்துவிடக்கூடும். சாப்பிடக்கூடாது. அதே போல பாலூட்டும் இளம் தாய்மார்கள் முருங்கைக்கீரையை தவிர்க்கக்கூடாது என்றாலும் இதன் வேர்கள், பட்டைகளை தவிர்த்துவிட வேண்டும். காரணம், இதில் இருக்கும் நச்சுப் பொருட்கள் தாய்ப்பால் வழியாக குழந்தைக்கு சென்றுவிடும். அதனால் முருங்கை வேர்கள் உள்ளிட்டவற்றை தாய்ப்பால் காலங்களிலும் பெண்கள் தவிர்க்க வேண்டும். கர்ப்பிணிகளும் உணவில் முருங்கைக்கீரை சேர்ப்பதற்கு முன்பு தங்கள் மருத்துவர்களின் ஆலோசனையை கட்டாயம் பெற வேண்டும். இரத்த மெலிதலுக்கு சிகிச்சை எடுப்பவர்கள் இந்த கீரை விதைகளை தவிர்ப்பது நல்லது.
அதே போல அதிகமான முருங்கைக்கீரையை சாப்பிடும்போது கல்லீரல், சிறுநீரகத்துக்கு பாதிப்பை தந்துவிடும் என்கிறார்கள். எனினும் இந்த கீரையை விட அதன் விதை பட்டைகளை அதிக உடல்நல பாதிப்பை தந்துவிடுகிறது. தவிர்க்கலாம். முருங்கை விதை சாறு நோய் எதிர்ப்பு உயிரணுக்களில் நச்சுத்தன்மைக்கு வழிவகுத்துவிடும். இந்த முருங்கைக்கீரையை இரவில் சாப்பிடக்கூடாது. மொத்தத்தில் முருங்கைக்கீரையை அளவுடன் உட்கொள்வதே சிறந்த ஆரோக்கியம். அதே போல இரவில் முருங்கைக்கீரையை சாப்பிடக்கூடாது என்பார்கள். முருங்கைக்கீரையை இரவிலும் சாப்பிடலாம். முருங்கைக்கீரை இலைகள் சத்தானவை மற்றும் நாளின் எந்த நேரத்திலும் சாப்பிடலாம். ஆனாலும் அனைவரது உடலும் ஒரே மாதிரியான செரிமானத்தை கொண்டிருக்காது. செரிமானத்தை பாதிக்கலாம் என்பதால் இரவில் முருங்கைக்கீரை உட்பட எந்த கீரையையும் சாப்பிடக்கூடாது. எனவே சுகாதார நிபுணர் அல்லது ஊட்டச்சத்து நிபுணரிடம் ஆலோசிப்பது எப்போதும் நல்லது.